Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போறது ஒரு poem. Name of the poem is Leisure. This is written by W.H. Davies. இது பார்த்தீங்கன்னா UG third செமஸ்டருக்கு, UG third semester general இங்கிலீஷில் ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு டாபிக் தான் இது. இது யூனிட் 3ல ஃபர்ஸ்ட் டாப்பிக்காக வருது. இந்த யூனிட் 3க்கு பேரு கோப்பிங் வித் ஸ்ட்ரெஸ். அதாவது ஸ்ட்ரெஸ்ஸோட எப்படி ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த யூனிட்ல எல்லா டாபிக்குமே டிஸ்கஸ் பண்ண போகுது. அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் தான் லெஷர் நம்ம படிக்க போகிறோம். Okay, so before we enter into the class, a kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. W.H. Davies was born on 3rd July 1871 and he died on 26 September 1940. அவர் வந்து ஒரு Welsh poet and writer. Okay, அவர் அதிகமாக அவரோட லைஃப்பை வந்து ஒரு ட்ராம்ப், ஒரு ஹோபோவாக இருந்திருக்கிறாரு in United Kingdom and the United States. அதாவது ஒரு டிராவலர் மாதிரி, ஒரு இடத்துல இல்லாமல், வீடு இல்லாமல், அப்படியேவும் ஊர் ஊராக சுற்றிட்டு நாடோடி மாதிரி தெரிகிற ஒரு லைஃப் தான் அவர் ஆரம்ப காலத்தில் வாழ்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் yet became one of the most popular poets of his time. ஆனாலும் ஒரு பாப்புலர் போயட்டாக அதிகமாக எழுதியிருக்காரு. He has contributed around 20 volumes on poetry. 20 volumes of poetry எழுதியிருக்காருன்னா அது காரணம் என்னன்னா, ஆரம்ப காலத்துல அவர் ஊர் ஊரா சுத்திட்டு இருந்தாலும் ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா அவரால் அதிகமா பயணம் பண்ண முடியல. அப்புறம் அந்த அவரோட லைஃப்ல பின்பகுதியில திரும்பவும் வேல்ஸே வந்து செட்டில் ஆயிட்டார். ஓகே, ஸோ அங்க இருந்து அதுக்கப்புறம் நிறைய போய்ட்ரி எழுத ஆரம்பிச்சார். அப்படிதான் 20 வால்யூம்ஸ் ஆஃப் போய்ட்ரி எழுதியிருக்கிறாரு. His themes included observations on life's hardships, the ways the human conditions is reflected in nature, his tramping adventures and the characters he met. So அவரோட போயம்ஸோட தீம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப்ஸோட ஹார்ட்ஷிப்ஸ், அதாவது வாழ்க்கையில இருக்கிற இந்த கஷ்டங்களை எல்லாம் பத்தி நிறைய பேசியிருப்பாரு, பிரச்சனைகளை பத்தி பேசியிருப்பாரு, நேச்சர்ல எப்படி வந்து நம்ம லைஃபோட எப்படி ஒன்று போகுதுன்றதை பத்தி பேசியிருப்பாரு. அடுத்ததா டிராம்பிங் அட்வென்ச்சர்ஸ், இவரோட இந்த டிராவலிங் அட்வென்ச்சர்ஸ், அப்போ ஏற்படுற அந்த அவருக்கான எக்ஸ்பீரியன்சஸ் பத்தி எல்லாம் நிறையவே இவரோட போயம்ஸ்ல தீம்ஸா இருக்கும். ஓகே, டெக்ஸ்டுக்குள்ள போகலாம். ஸோ இந்த போயம் வந்து லெஷர் பத்தி தான் பேச போகுது. லெஷர்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், ஃப்ரீ டைம். ஓகே, ஒரு ஃப்ரீ டைம்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத அவர் சொல்ற மாதிரி தான் அந்த போயம் இருக்கு. லெஷர்ல இன்னைக்கு நம்ம என்ன, இன்னைக்கு இருக்க அந்த அவசர கதியில என்ன பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு லெஷர்னு ஒண்ணு கிடைச்சதுன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் அதிகமா நம்ம பண்றது மொபைல் ஃபோனை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம். அதுல சோசியல் மீடியா ஏதோ ஒரு உலகத்துக்குள்ள போயிடுறோம். நம்ம இந்த உலகத்திலே இருக்கிறது இல்ல, வேறவங்களோட பக்கத்துல இருக்கிறவங்களோட எல்லாம் பேசுறது இல்ல, ஆனா சோசியல் மீடியாக்குள்ள போயிடும். So we are mostly engaging ourselves in mobile இல்லைன்னா டிவி, கம்ப்யூட்டர், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலைஸ்டா தனித்தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகே, ஆனா நம்ம ஆத்தர் பாத்தீங்கன்னா 20th century முன்பகுதியில வாழ்ந்தவர் தான். அப்பவுமே மனுஷன் வந்து இப்படிதான் ஒரு லைஃப வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்பு பொறுப்புன்னு மனுஷன் இருக்கான், இப்படி எல்லாம் இருக்காதீங்கப்பான்ற மாதிரிதான் அட்வைஸ் பண்ணியிருக்காரு இந்த போயம்ல. ஆனா இன்னைக்கும் அந்த போயம் வந்து நம்ம லைஃப்க்கும் ரொம்பவே சூட்டபிளா இருக்கு. அது எப்படின்றதான் பார்க்க போறோம். What is this life? If full of care, we have no time to stand and stare. இப்படிதான் ஆரம்பிச்சிருக்காரு. What is this life? If full of care, அதாவது இந்த லைஃப் என்னப்பா லைஃப் இது? If we have no time to stand and stareங்கிறார். நின்று நிதானமா நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட தெரிஞ்சுக்க வேணாமா? We don't have time to stand and stare. ஸ்டாண்ட்னா நிக்கிறதுன்னு தெரியும், ஸ்டேர்னா வெறிச்சு பாக்குறது. வெறிச்சு பாக்குறதுன்னா இந்த இடத்துல வந்து நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. ஓகே, ஸோ எடுப்புக்கு அவர் அப்படிதான் கேக்குறாரு. What is this life? என்ன வாழ்க்கை? Full of care. கேர்னா அந்த இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஃபுல்லா மனுஷனுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான் இருக்கு. சின்ன வயசுல இருந்து ஒரு 20 வயசுல இருந்து குடும்பத்தை காப்பாத்தணும், அடுத்த குழந்தைங்களை காப்பாத்தணும், பெத்தவங்களை காப்பாத்தணும், கூட வளர்ந்தவங்களை காப்பாத்தணும். So full of responsibilities. So நமக்கு என்ன டைம் இல்லை, நின்று நிதானமா நம்ம சுத்தி என்ன நடக்கிறதுன்னு பார்க்க டைம் இல்லை. No time to stand beneath the boughs and stare as long as sheep and cows அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ ஷீப் அண்ட் கவுஸ் எல்லாம் பார்த்துருப்போம். ஷீப்னா தெரியும் இல்லையா, மந்தையில இருக்க அந்த ஆடுங்கள் இருக்கு இல்லையா, ஆடுகள் இருக்கும், கவுஸ் இருக்கு, மாடுகள் இருக்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அது பாட்டுக்கு அசை போட்டுட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு சுத்தி அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும். ஆனா மனுஷனுக்கு எதுக்குமே டைம் இல்லை. No time, he has no, don't you have any டைம்னு கேட்கிறார். டைம் இல்லையா? டு ஸ்டாண்ட் பெனித், பெனித்னா அண்டர்னு அர்த்தம். Okay, you don't have time to stand under the boughs. போஸ்னா branches of trees. Okay, ட்ரீஸோட அந்த கிளைகளை தான் போஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ மரங்கள்ல அந்த கிளைகளுக்கு கீழே நின்று இந்த உலகத்தை ரசிக்க உனக்கு நேரம் இல்லையா அப்படின்னு கேட்கிறார். Okay, no time to stand beneath the boughs and stare as long as sheep and cows. இந்த ஷீப்பும் கவுஸும் அப்படியே வெறிச்சு தன்னை சுத்தி நடக்கிறத ஆசை போட்டு பார்த்துட்டு ஹாப்பியா இருக்கே, அது மாதிரி இருக்க உனக்கு டைம் இல்லையா அப்படின்னு கேட்கிறார். Okay, then No time to see when woods we pass where squirrels hide their nuts in grass. உனக்கு டைம் இல்லையா? வுட்ஸ் வழியா போறப்ப கூட இந்த டைம் எல்லாம் உனக்கு இடையில பயணப்படுறப்போ, வுட்ஸ் வழியானா முந்தைய காலத்துல அதிகமா அவரோட காலத்துல, அதாவது 20th செஞ்சுரியோட முற்பகுதியில வாழ்ந்தவர் இல்லையா, அதிகமா எதுல போவாங்க? ஹார்ஸ்ல இல்லைன்னா மாட்டு வண்டியில இந்த மாதிரி போன டைம்ல. ஓகே, அதனாலதான் அவர் சொல்றாரு when woods we pass, அதாவது வனப்பகுதி வழியா டிராவல் அதிகமா மேற்கொள்வோம். இன்னைக்கும் போறோம் தான், பஸ்ல எல்லாம் நிறைய போறோம். ஓகே, மரங்களுக்கு இடையில வனப்பகுதி வழியாலாம் நிறைய டிராவல் பண்ணதான் செய்றோம். வேற அப்ப எல்லாம் எவ்வளவு பார்க்கலாம், நீ அந்த மரங்களுக்கு இடையில நடக்கிற விஷயங்களை பார்க்கலாம், எத்தனை அனிமல்ஸ் எத்தனை கிரீச்சர்ஸ் பார்க்கலாம். சின்ன சின்னதா ஒரு அணில், நீ பெரிய பெரிய அனிமல்ஸ் எல்லாம் கூட பார்க்கணும், ஒரு அணில பாடுறது என்ன பண்ணுது பாரு, அது கூட ஒரு இயற்கையோட ஒரு அழகான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம், நீ அதை ரசிக்கலாமே அப்படிங்கிறாரு. Where squirrels hide their nuts in grass. அந்த ஸ்குரல்ஸ், ஒரு ஸ்குரல்ஸ்னா it doesn't mean the squirrels alone. ஸ்குரல்ஸ்னா அணில்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ ஸ்குரல்ஸை மட்டும் அவர் பேசல, ஸ்குரல்ஸ் மாதிரி இருக்க எத்தனையோ கிரீச்சர்ஸ் அங்க இருக்கு. எங்க இருக்கு? வுட்ஸ்ல இருக்கு. நீ போற பகுதியில இருக்கும், நீ நடந்து போற வழியில இருக்கும். அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கும். ஒரு கேட்டா இருக்கலாம், ஒரு ஸ்குரலா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம், அழகா ரசிச்சு பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்த்து ரசிக்க உனக்கு டைம் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அந்த ஸ்குரல்ஸ் என்ன பண்ணுமா, நட்ஸ் எல்லாம் கிராஸ்ல போய் ஒளிச்சு வச்சுட்டு இருக்குமா. ஓகே, அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம்ல, ஏன் இப்படி ஓடுற அப்படின்னு கேக்குறாரு. No time to see when woods we pass. இப்போ வனப்பகுதி வழியா போறப்போ where squirrels hide their nuts in grass, squirrels எல்லாம் சேட்டை பண்ணிட்டு இருக்குமே, அதெல்லாம் பார்க்க உனக்கு டைம் இல்லையா அப்படிங்கிறார். No time to see in broad daylight streams full of stars like skies at night. அதே மாதிரி இந்த வனப்பகுதியில போறப்போ ஓடைகள்லாம் ஓடும் இல்லையா, அதுதான் ஸ்ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்றது. ஸ்ட்ரீம்ஸ் அப்படிங்கிறது ஓடைகள். ஓடைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அது ஓடுறப்போ ப்ராட் டேலைட், அதாவது நல்ல சூரிய ஒளியில நீங்க அதை கடந்து போறீங்க. அப்போ ஸ்ட்ரீம்ஸ் ஓடிட்டு இருக்கு. ஆனா மேலெல்லாம் என்ன இருக்கு, மரங்கள்லாம் நிழல் தந்துட்டு இருக்கு. அப்ப அந்த நிழலுக்கு இடையில அங்கங்க என்ன தெரியும்னா அந்த சூரிய ஒளி பட்டு அது ஓடுறது எப்படின்னா, எப்படி தெரியும்னா ஷைனிங் ஸ்டார்ஸ் மாதிரி இருக்குமா. அந்த தண்ணி ஓடுறது இடையில இடையில சூரிய ஒளி படும் நிழலுக்கு இடையில. அப்போ அந்த தண்ணி ஓடுறதை பார்க்க ஸ்டார்ஸ் மாதிரி இருக்குமா. அடுத்ததா ஃப்ளவர்ஸ் இருக்கும். அதெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு அழகான ஒரு அந்த இடத்துல எப்படி இருக்குமா, அந்த ஸ்ட்ரீம்ஸ் போறதே ஸ்டார்ஸ் எப்படி நைட்ல வந்து ஸ்கைல மின்னுமோ அது மாதிரி அந்த ஸ்ட்ரீம் வந்து மின்னிட்டே ஓடுது அப்படின்னு சொல்றாரு. Okay, no time to see in broad daylight streams full of stars like skies at night. எப்படி இரவு நேரத்துல ஸ்கைல பியூட்டிஃபுல்லா ஸ்டார்ஸ் மின்னுமோ அது மாதிரி பகல் நேரத்துல ஓடைகள்ல ஸ்டார்ஸ் மின்றது மாதிரி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு வுட்ஸ் வழியா போறப்போ. No time to turn at beauty's glance and watch her feet how they dance. No time to wait till her mouth can enrich that smile her eyes began. அடுத்தது அவர் கேட்கிறாரு, அந்த பியூட்டிஸ் கிளான்ஸ்னு அவர் அடுத்ததா என்ன பண்றாருன்னா உருவகப்படுத்துறார். எது அப்படின்னு சொன்னா இயற்கை என்னும் பேரழகிய ஒரு பெண்ணா உருவகப்படுத்தி சொல்றார். Okay, beauty's glance, no time to turn at beauty's glance. அந்த அழகிய பார்க்க உனக்கு மனசு இல்லையா அப்படின்னு கேட்கிறார். அந்த அழகின்னு அவர் சொல்றது இயற்கை என்னும் பேரழகியத்தான். Okay, no time to turn at beauty's glance. அவளுடைய பார்வை உன் மேல படணும்னு உனக்கு ஆசை இல்லையா, இல்ல நீ அவளை பார்க்கணும்னு ஆசைப்படலையா? And watch her feet how they can dance. அவளுடைய கால்களை பார்க்க உனக்கு சந்தோஷமா இல்லையா? அவ டான்ஸை பார்க்க சந்தோஷமா இல்லையா? அவ டான்ஸ் அப்படிங்கிறதுங்கன்னா இயற்கையோட அந்த அழகைத்தான் அவர் இதெல்லாம் சொல்றாரு. ஓகே, இயற்கை வந்து எல்லா இடத்துலயும் வியாபித்த அழகை அப்படியே பரவி வச்சிருக்கு. அதை வந்து ஏன் நீ பார்க்க மாட்டேங்கிற, அவளை ஏன் நீ ஒதுக்கி வைக்கிறேன்னு கேட்கிறாரு. No time to wait till her mouth can enrich that smile her eyes began. எப்படி அவளோட கண்கள்லயும் அவளோட முகத்திலையும் தெரியுற அந்த ஸ்மைல் எல்லாம் பார்க்க உனக்கு ஆசை இல்லையான்னு அகெயின் அங்க பெண்ணை உருவகப்படுத்தி தான் பியூட்டியை பத்தி தான் பேசிட்டு இருக்கார். பியூட்டின்னு அவர் நேச்சரை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கார். Okay, a poor life this, if full of care, we have no time to stand and stare. கடைசியில உனக்கு டைம் இல்லையா, இந்த இயற்கை அழகிய ரசிக்க உனக்கு நேரம் இல்லையா, அவள் சிரிப்பதை பார்க்க உனக்கு நேரம் இல்லையான்லாம் கேட்டு முடிச்சுட்டு கடைசியா அப்புறம் எதுக்கியா வாழ்ற, இந்த லைஃப் ஒரு புவர் லைஃப், நீ எவ்வளவு பணக்காரனா இருந்த என்ன, நீ பணத்தை சேமிச்சு வச்ச என்ன, இந்த இயற்கையை ரசிக்கலன்னா, இந்த பேரழகிய நீ ரசிக்கலன்னா உன்னோட லைஃப் ஒரு புவர் லைஃப் அப்படிங்கிறார். ஒர்த்லெஸ் லைஃப், மீனிங்லெஸ் லைஃப் அப்படின்ட்டார். A poor life this is, if full of care, we have no time to stand and stare. வெறும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் மட்டும் வச்சுக்கிட்டு பொறுப்பு பொறுப்பு பொறுப்புன்ட்டு நான் என் அம்மாவை பார்க்கணும், என் பிள்ளைங்களை பார்க்கணும், என் கூட பிறந்தவங்களை பார்க்கணும், இல்லைன்னா என் பிஸ்னஸை பார்க்கணும், இப்படி ஏதோ ஒன்று வச்சுட்டு நீ ஓடிட்டே இருக்கியே, உன்னை சுற்றி இருக்க இந்த இயற்கையை ரசிக்க மாட்டேயா? இப்படியெல்லாம் ஒரு வாழ்கிற வாழ்க்கையில ஏதாவது அர்த்தம் இருக்கா? சும்மா கேர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லேயே வாழ்கிற வாழ்க்கையில ஏதாவது அர்த்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. So if we have no time to stand and stare, நின்று நிதானமாக உன்னை சுற்றி நடக்கிறது என்னன்னு கூட தெரிஞ்சுக்காம நீ ஓடுறதுல என்னப்பா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஓகே, ஸோ இதுதான் இந்த போயம். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வேணான்னு சொல்லலை, ஆனால் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா அதுக்கு இடையில நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா உன்னைய நீயே ஹாப்பியாக வச்சுக்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ உன்னோட லெஷர் டைமை நல்லா என்ஜாய் பண்ண, மனசு விட்டு, அதாவது என்ஜாய் பண்ணால் சோஷியல் மீடியாலையும் டிவிலையும் கம்ப்யூட்டர் அப்படி அவர் என்ஜாய் பண்ண சொல்ல, அதெல்லாம் வந்து உனக்கு ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக்கத்தான் செய்யும். அப்போ எந்த இடத்துல வந்து நீ ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணுவ அப்படின்னு சொன்னா இயற்கை மாதிரி ஒரு ரொம்ப இந்த நேச்சர் இயற்கையை அனுபவிச்சேன்னா ரொம்பவே உன்னோட ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகும், அந்த லைஃப் உனக்கு ரொம்ப மீனிங்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அடுத்ததான் நம்ம சம்மரியும் நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, சம்மரி இன்ட்ரடக்ஷன். ஓகே.
W.H. Davies is a Welsh poet. So Wales நாட்டை சார்ந்தவர்னு சொல்லிட்டேன். He has written many poems on his observations on human life. So our human லைஃப்பை பற்றி நிறைய, அவர் ஒரு ட்ராம்பாக இருந்தார், நிறைய அங்கே ஊர் ஊராக சுற்றினாருன்னு அவர் இன்ட்ரடக்ஷனில் சொன்னோம் இல்லையா? ஸோ அது மூலமாக அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் கெயின் பண்ணியிருக்கார். பொதுவாக பாருங்க, வீட்டோடு இருக்கிறவங்கள விட வெளியமா அதிகமாக போயிட்டு வர்றவங்க நிறையவே எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருப்பாங்க. அதிகமாக மனுஷங்களோட பழக பழக நிறைய விஷயம் கற்றுக்குவாங்க. இவர் நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கார். ஸோ நிறையவே அவருக்கு அனுபவங்கள் உண்டு. His poems are grounded with realism. ரொம்ப வந்து ரியாலிசமாக இருக்கும், ரியாலிஸ்டிக்காக இருக்கும் அவரோட poems. In this poem, Davies criticizes the busy and hectic life of human in the modern world. So இந்த போயம்ல டேவிஸ் என்ன பண்றாருன்னா கிரிட்டிசைஸ் பண்றாரு, கேலி பண்றாரு, கிண்டல் அடிக்கிறாரு. எதை அப்படின்னு சொன்னா ஹியூமன் லைஃப். உனக்கு நேரம் இல்லையா, நேரம் இல்லையான்னு சொல்லி ஒரு கேலி தான் பண்றாரு. இதுக்கு கூட உனக்கு நேரம் இல்லையாடா, உன்னை சுத்தி என்ன எத்தனை அழகான விஷயங்கள் இருக்கு, அதை ரசிக்க உனக்கு நேரம் இல்லையான்னு கேட்கிறாரு இல்லையா? So he's criticising the busy and hectic life of human in the modern world. இந்த புது யுகத்துல, இந்த உலகத்துல மனுஷனோட இந்த ஹெக்டிக் லைஃப், பிஸி லைஃபை கேலி பண்றார். அடுத்ததா, the poem is written in a simple language but tells a great philosophy. ரொம்ப சிம்பிளான லாங்குவேஜ்ல தான் இந்த போயம் எழுதியிருக்கார். ஒரு வார்த்தை கூட ரொம்ப கஷ்டமான வார்த்தைலாம் எதுவுமே இருக்காது, புரியறதுக்கும் எந்த கஷ்டமும் இருக்காது. ஆனா ஒரு பெரிய பிலாசபி சொல்லியிருக்கார், பெரிய விஷயத்த, வாழ்க்கையோட தத்துவத்தை அவர் சொல்றாரு. ஓகே, நிம்மதியா வாழுங்கடா அப்படின்னு சொன்னாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், ஆனாலும் அந்த அந்த அவர் சொல்ற அந்த அழுத்தம் வந்து நம்மளுக்கு நல்லா புரியுற மாதிரி இருக்கு. Okay, Davies begins the poem by asking that what is the point of life if you are always busy and never stop to look around. So poem எப்படி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா ஒரு கொஸ்டினோட ஆரம்பிக்கிறாரு. என்ன கொஸ்டினோட? What is the point, என்ன வாழ்க்கையில என்ன அர்த்தம் இருக்கு if we are always busy, எப்பவுமே பிஸியா இருந்துட்டு and never stop to look around, நம்மளை சுத்தி நடக்கிறது என்னன்னு கவனிக்காம இருந்தா எப்படி அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார். Davies suggests that being constantly busy makes us miss out of on life's beauty. So Davies என்ன சொல்றாரு, ரொம்பவே பிஸியா இருக்கிறது நம்மளோட லைஃப்ல இருக்கிற ஒரு அழகா நம்ம மிஸ் பண்ணிடுவோம், அழகான லைஃபை மிஸ் பண்ணிடுவோம், ரொம்ப பிஸியா ஹெக்டிக்கா உங்களை வச்சுக்காதீங்கன்னு சொல்றாரு. Man does not have time to take notice of the beautiful nature around him which the cows and sheep enjoy. அப்புறம் சொல்லியிருப்பார், கவுஸ் ஷீப் எல்லாமே என்ஜாய் பண்ணுது இந்த நேச்சரை, ஆனா மனுஷன் மட்டும் என்ஜாய் பண்ண மாட்டான். So man does not have time அப்படிங்கிறாரு to take notice of the beautiful nature around him. தன்னை சுத்தி இருக்க பியூட்டிஃபுல் நேச்சரை ரசிக்க அவனுக்கு டைம் இல்லை. ஆனா கவுசு ஷீப் எல்லாம் இந்த நேச்சரை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு, மனுஷன் தான் இப்படி ஓடுறான்னு சொல்றாரு. This theme makes a deep impact in the thoughts of a modern reader who often finds themselves caught in the whirlwind of daily responsibilities. இந்த தீம் வந்து ஒரு படிக்கிறப்போ ஒரு சிம்பிள் போயமா இருந்தா கூட இதை படிக்கிறப்போ அந்த ரீடருக்கு என்ன உருவாகும் அப்படின்னு சொன்னா, they are caught in a whirlwind of daily responsibilities. பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும். யாருக்கு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும்? ஐயோ நம்ம பெரிய தப்பு பண்றோம் போல, பொறுப்பு பொறுப்புன்ட்டு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கணும், அப்பதான் வந்து நல்லா நம்ம லைஃப் லீட் பண்ண முடியும்னு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும். யாருக்கு அந்த மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும்னா, who are caught in the whirlwind of daily responsibilities. Whirlwindனா சுழல் மாதிரி இருக்கிறது. ஓகே, ஸோ சுழலுக்குள்ள பொறுப்பு பொறுப்புன்னு அப்படியே சுழண்டுக்கிட்டே உழண்டுக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களோட மனசுல ஒரு பெரிய தாக்கத்தை இந்த போயம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகே, அடுத்த பேராகிராஃப் பார்த்தீங்கன்னா the beauty in nature. நேச்சரோட அழகா அடுத்து வர்ணிச்சிருப்பாரு. In the next place the poet speaks about the beauty of nature, what we often ignore. நம்ம வந்து நம்ம சுத்தி இருக்க அழகை ரசிக்க இக்னோர் பண்ணிடுறோம். இக்னோர்னா என்னது? நம்ம கவனிக்க தவறிடுறோம், அதை கண்டுக்காம விட்டுடுறோம். Man is blind to beauty even when he passes through a wood. ஒரு வனப்பகுதி வழியா போறப்போ கூட மேன் வந்து அந்த அழகை பார்க்க மாட்டேங்கிறான். Is blind towards it. அவனுக்கு கண் இருந்தும் குருடனா இருக்கான். The poet mentions about the beauty of a running stream in broad daylight. அவர் ஒரு இதை பத்தி, ஸ்ட்ரீமை பத்தி பேசுறார், ஒரு ஓடையை பத்தி பேசுறார். எப்படி அந்த ஓடை வந்து ப்ராட் டேலைட்ல மின்னும், அந்த அழகை பார்க்கணும்னு சொல்றார். It shines like stars in the skies at night. அவர் அதை எதோட கம்பேர் பண்றாரு? ஸ்கைஸ் அட் நைட்டோட கம்பேர் பண்றாரு. இரவு நேர வானத்தோட அதை கம்பேர் பண்றாரு. எப்படி நட்சத்திரங்கள் மின்னுமோ அது போல மின்னுதுன்னு சொல்றாரு. He can see around small creatures like squirrels playing around. So அந்த காட்டு வழியா போறப்போ நிறைய சின்ன சின்ன creatures எல்லாம் பாக்குறாரு. ஸோ ஸ்குரில் மாதிரி அது நட்ஸை ஒழிச்சு வைக்கிறத பாக்குறாரு. ஸோ இது மாதிரி எத்தனையோ அழகான விஷயங்கள் நேச்சர்ல இருக்குன்னு சொல்றாரு. The poet feels sorry. அடுத்த பேராகிராஃப் பாருங்க. In the next place, the poet personifies beauty to a woman and says that modern man is not even ready to take notice of beauty. He feels sorry for the modern man who does not see the beauty of nature with wonder. இப்போ அடுத்த ஸ்டான்ஸ், அடுத்த 2-4 லைன்ஸ் எதை பத்தி பேசுவோம் அப்படின்னா, he personifies beauty to a woman. பியூட்டியை வந்து ஒரு இயற்கை என்னும் பேரழகிய ஒரு பெண்ணோட கம்பேர் பண்ணுவார், ஒரு பர்சானிஃபை பண்றது, உருவகப்படுத்துவார். And says that modern man is not even ready to take notice of beauty. இந்த அழகிய, இந்த பேரழகிய கவனிக்க மாடர்ன் மேன் தவறிடுறான். இயற்கை என்னும் பேரழகிய அவன் கவனிக்க மாட்டேங்கிறான்னு சொல்றார். He feels sorry for the modern man who does not see the beauty of nature with wonder. ஒரு பியூட்டி ஆஃப் நேச்சர், ஒரு அருவி கொட்டுது அப்படின்னா அது அப்படியே ரசிச்சு பார்க்கணும். வாவ் அப்படின்னு சொல்லி பார்க்க தெரியணும். மனசெல்லாம் அப்படியே ரசனையோட பார்க்க தெரியணும். ஒரு குழந்தை மாதிரி உற்சாகத்தோட அதை பார்க்கணும். அப்போதான் மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகும். ஓகே, இதெல்லாம் பார்க்க மனுஷன் தவறுறான்னு சொல்றாரு. He says that such a life is meaningless. இப்படி ஒரு வாழ்க்கையில என்னடா அர்த்தம் இருக்குன்னு சொல்றார். Okay, a life which is full of care and responsibilities is not worth living. வெறும் கேர் கேர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இப்படி இருக்க வாழ்க்கையில அது வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறாரு. It is not worth living அப்படிங்கிறார். வாழ்றதுல அர்த்தமே இல்லைன்றார். ஓகே, அடுத்து கன்க்ளூஷன் வந்தாச்சு. W.H. Davis's poem Leisure is a gentle reminder to take a break from our busy lives and enjoy the simple beauty around us. அப்போ இந்த லெஷர்ன்ற போயம் நம்மளுக்கு எதை ஞாபகப்படுத்துதுன்னா, நம்ம பிஸி லைஃப்ல இருந்து ஒரு பிரேக் எடுத்துக்கங்க, லைஃப்பை இந்த பியூட்டியை என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லுது. Whether it is stars in the sky, the flowers in the field. இப்போ ஸ்டார்ஸாக இருந்தாலும் சரி, ஃபீல்டில் தோட்டங்களில் இருக்க ஃப்ளவர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை உன் வீட்டு செடியில் பூத்த ஒரு ரோஜாவாக இருந்தாலும் சரி, the shining streams in broad daylight. Okay, அதை பற்றி பேசணும் இல்லையா? Or the beauty of nature seen everywhere. நம்ம சுற்றி இருக்கிற இயற்கை ஏதாவது ஒரு பரிமாணத்தில் உங்களை சுற்றி இருக்கத்தான் செய்யும். அதை ரசிக்க கற்றுக்கங்கிறாரு. Only these moments of leisure makes life meaningful. இப்படிதான் உங்கள் லெஷரை வந்து நீங்கள் இப்போ உங்களோட டைமை வந்து இப்படி பாஸ் பண்ணீங்கன்னா அது உங்கள் லைஃப் அர்த்தமுள்ளதாக்கும். ஓகே, நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்குள்ளெல்லாம் போய் உங்கள் டைமை நீங்கள் அழிச்சுக்காதீங்கன்னு சொல்கிறார். In our fast paced world, Leisure encourages us to slow down, look around and appreciate the small wonders we often miss to notice. அப்போ வாழ்க்கை வந்து ரொம்ப வேகமா ஓடிட்டே இருக்கும். ஓகே, ஃபாஸ்ட் பேஸ்டா இருக்கும். இந்த உலகமே ஓடிட்டே இருக்குது, வேகமா ஓடுது. அங்க அவர் என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் நிப்பாட்டு, நின்னு உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு பாருங்கிறார். ஓகே, ஸ்லோ டவுன் பண்ண சொல்றாரு. Look around and appreciate the small wonders. உன்னை சுத்தி நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களா இருக்கலாம், சின்ன சின்ன விஷயங்கள் அதுவும் அற்புதங்களா இருக்கும். அதை அழகா ரசிச்சுக்கோ. அதை நீ மிஸ் பண்ணிருப்போ, இப்போவாவது நீ பொறுமையா நின்று பார்த்து ரசி, அப்பதான் லைஃப் மீனிங்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த போயம் லெஷர். ஸோ இந்த போயம் வந்து ஒரு மனுஷனுக்கு ஒரு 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 பெரிய ஃபிலாசபியா சிம்பிள் லைன்ஸ்ல சொல்லியிருக்கு. I hope you understood the poem. Like and subscribe my channel for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.